ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் வந்து மதுக்காரை, சரிங்களா? இது வந்து சின்ன கன்று தான். சரி, நிறைய பேர் வந்து மதுக்காரைனா என்ன, அது எப்படி இருக்கும்னு கேட்டதுனால நான் அந்த ஒரு வீடியோ போடலான்ட்டு இப்போ வந்து மதுக்காரை இலையை வந்து பறிக்க வந்தேன். இது இலை எதுக்கு அப்படின்னா நம்ம ஹேர் ஆயில் ஆட் பண்ணுறதுக்காக தான். இலையை வந்து ஹேர் ஆயில் ஆட் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், தலைமுடி வந்து நீண்டு நல்லா க்ரோத் ஆகும், சரிங்களா? நீண்டு நல்லா வளரும். முடி வந்து கருமை நிறத்தை தரக்கூடிய மருத்துவ குணங்கள் வந்து இந்த செடியில் இலை, பட்டை, வேர் இது எல்லாத்துலேயுமே இருக்குது. அதாவது தொடர்ந்து உடனேலாம் கருப்பாகாதுங்க. நம்ம தொடர்ந்து இப்போ ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணுறோம், அதுக்கு பதில் இதை நம்ம தலைக்குளியல் படியிலையோ இல்லை ஷாம்புலேயோ சேர்த்து குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து என்ன பண்ணும், ஷாம்பாவோ தயார் பண்ணி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து நாளாக நாளாக முடி வந்து நரைக்காமல் பார்த்துக்கும். நரைக்காமல் தலைமுடிக்கு வந்து கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. ரெண்டாவது ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 100% கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவ குணம் கண்டிப்பாக அதில் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் பயன்படுத்தின பிறகு தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தரேன், சரிங்களா? இப்போ வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் ரீக்ரோத் வந்து நல்லாகும், முடி வந்து அடர்த்தியாக நீண்டு வளரும். ஆமாம், இது வந்து ஆனால் ஒரு டைமில் ஆகிடும், 3 மாதத்துல 6 மாதத்துல ஆகுமா அப்படிலாம் இல்லை, தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரணும். இப்போ ஹேருக்காக சில பேர் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அந்த லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. மாதம் மாதம் ஒரு 300 ரூபா 200 ரூபா செலவு பண்ணாவே போதும். ஒரு ஹேர் ஆயிலும் ஒரு ஹெர்பல் ஷாம்பு இந்த இதில் தயார் பண்ணுற ஷாம்பையும் யூஸ் பண்ணிங்கனாவே ஹேர் வந்து நாளாக நாளாக ஹேர் ஃபால் ஆகாது. பரம்பரையாக உங்களுக்கு சொட்டை இருக்குது, சொட்டை விழுகும் அப்படின்னாலும் கூட அதுக்கும் இதை தொடர்ந்து பயன்படுத்திங்கன்னா அதை கூட நம்ம தடுத்து நிறுத்தலாம், சரிங்களா? ஏன்னா இது வந்து இதுதான் மதுக்காரை குச்சி. நல்லா பார்த்துக்கிடுங்க. இந்த இலை நம்ம காரை இனத்தை சேர்ந்தது தான் இது. காரைப்பழம் சாப்பிடுவோம்ல, அது வந்து வேறு, இது வந்து வேறு. அது வந்து காரை, இது வந்து மதுக்காரை. இந்த பாருங்கள், இலையை வேணால் பக்கத்தில் காட்டுறேன். நிறைய பேருக்கு தெரில, ஆனால் கிராமத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது தெரியும். ஆனால் இது இதுக்கு தான் பயன்படுதான்றது தெரில. அதனால் இனிமேலாவது தெரிஞ்சு கொடுங்க. மதுக்காரை இலை. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இன்றைக்கி இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் என்றைக்கோ ஒரு நாள் இது தேவைப்படலாம், வாங்கிக்கோங்க. Thank you.